Oneindia நேயர்கள் அனைவருக்கும் அருணோட வணக்கம். இப்படி ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, India வுக்கும் Maldives க்கும் இடையான ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் தான். ஆல்ரெடி வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் இடையான ஒரு நட்புறவு முடிஞ்சிருச்சு. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டோட அதிபர் முய்ஜு என்ன சொல்லியிருந்தாருன்னா, மார்ச் 15க்குள்ள எல்லா இந்திய ராணுவர்களும் Maldives ஐ விட்டு வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அண்ட் அதை தொடர்ந்து மார்ச் 15 முடிஞ்சு போச்சு. இது தொடர்பாக வந்து அந்த நாட்டில் இருக்கிற ஊடகங்கள் மூலமாக வந்த நியூஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்திய ராணுவர்கள் வந்து ஹெலிகாப்டரில் அந்த நம்ம கொடுத்தோம் இல்லையா, ஸோ அந்த ஹெலிகாப்டர் எல்லாமே வந்து சோதனை செஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்திய சிவில் சொசைட்டி கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து வெளியேறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டிலேருந்து நியூஸ் வந்திருக்குது. அதாவது அங்கனக்குள்ள இருக்கிற ஊடகங்கள் மூலமாக நியூஸ் வந்திருக்குது. இது தொடர்ந்து வந்து மாலத்தீவு தேசிய பாதுகாப்பு படையினர் அதிகாரி ஒருத்தவங்கிட்ட கேட்டதுக்கப்புறம் தான் உண்மையை சொல்லியிருக்காங்க. அட்டு நகர்லேருந்து ஒரு 25 இந்திய வீரர்கள் வந்து ஆல்ரெடி ஹெலிகாப்டர்லாம் செக் பண்ணிட்டு இந்திய சிவில் சொசைட்டி கிட்ட கொடுத்துட்டு India வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து நாங்கள் இன்னும் கன்ஃபார்மே பண்ணலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதை தொடர்ந்து ரெண்டு நாடுமே வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹெலிகாப்டரை வந்து முழுசாக பரிசோதனை செஞ்சதுக்கப்புறம் செக் பண்ணதுக்கப்புறம் இந்தியன் சிவில் சொசைட்டி கிட்ட கொடுத்ததுக்கப்புறம் தான் வந்து வெளியேறுவாங்க இந்திய ராணுவ வீரர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா முதல் கட்ட பேட்சாக வந்து ஒரு இந்திய ராணுவ வீரர்கள் India திரும்பிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ரெண்டு கட்ட பேட்ச் இருக்குது. அவங்க எல்லாருக்கும் மே 10ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்குள்ளே வந்து அவங்க செய்ய வேண்டிய வேலை எல்லாமே செஞ்சுட்டு அவங்க மாலத்தீவை விட்டு வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் முக்கியமாக வந்து முய்ஜுவை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நாட்டோட அதிபர் இருக்கார் இல்லையா முய்ஜு, அவர் ஆரம்ப கட்ட காலத்துலேருந்தே பிரச்சாரம் பண்ணுற நேரத்துலேருந்தே வந்து இந்தியர்களை நாங்கள் வெளியேற்றுவோம் அப்படின்னு சொல்லி தான் பிரச்சாரமே ஆரம்பித்தார். அண்ட் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாலத்தீவோட எலெக்ஷனில் எந்த எலெக்ஷனில் ஜெயிச்சாலுமே முதல்ல எல்லாரும் India வுக்கு தான் வருவாங்க. பட் ஆனால் வந்து முய்ஜு அந்த பாரம்பரியத்தையே மாற்றிட்டாரு. அவர் வந்து China க்கும் Turkey க்கும் போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா முய்ஜு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது இந்திய சிவில் குழு அங்கே மாலத்தீவில் இருக்காங்க இல்லையா, அது வந்து அவருக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து வந்து India இப்போ என்ன செய்கிறாங்கன்றது எனக்கு நல்லா புரியுது. அவங்க வந்து இராணுவ வீரர்களாக இல்லாமல் மாலத்தீவோட சிவிலியன், அதாவது மாலத்தீவு ஆளுங்க மாதிரியே இங்கேருந்து வெளியேற பார்க்குறாங்க. அதெல்லாம் எங்களால் ஏற்கவே முடியாது, அதை நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மே 10 தான் வந்து அவங்களுக்கு லாஸ்ட் டேட். அதுக்குள்ளே வந்து மாலத்தீவில் இருக்கிற இந்தியர்கள் எல்லாருமே வந்து வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து இராணுவ உடையாக இருக்கட்டும் இல்லை சிவில் உடையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவங்க இங்கே இருக்கக்கூடாது, வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டோட அதிபர் மொய்ஜு சொல்லியிருக்கிறாரு.